ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கடன் அடைவதற்கு முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய முக்கியமான வழிபாடு என்ன, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு மனிதனும் நம்முடைய வாழ்க்கையில கடன் இல்லாம வாழணும், நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது அடுத்த கட்டம் தான். முதலாவதாக கடன் இல்லாம நிம்மதியா இருக்கணும் அப்படின்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், எல்லோரும் விருப்பப்படுற ஒரு விஷயம். அந்த மாதிரியான கடன் இல்லாத வாழ்க்கையை வழங்கக்கூடியவர் முருகப்பெருமான், கந்த பெருமான். அவரை நம்ம வழிபாடு செய்வது மூலமாக நம்முடைய கடன் தொல்லை முற்றிலுமாக நீங்கும் அப்படின்றது ஐதீகம். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முடிந்தால் நீங்க இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. அதை எப்படி பண்ணணும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். கடன் தீர்வதற்கு நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். முருகர் வழிபாடு அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், இந்த நாட்கள்ல நம்ம செய்வோம். சரி, இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இதற்கு காரணம் ஏன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த கிழமையை ஏன் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தர் தீராத கடன் தொல்லையால இருக்கிறாங்களோ அதற்கு செவ்வாய் காரகன் ஒரு காரணமாக இருப்பார். அந்த செவ்வாய் காரகனுக்கு உரிய அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். இவரை வணங்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில கடன் இருக்காது, கடனால் ஏற்படுகின்ற துன்பமும் இருக்காது. நம்முடைய கர்ம வினைகளின் தாக்கத்தை கண்டிப்பாக இது குறைக்கும்னே சொல்லலாம். அதிலிருந்து விடுபடுவதற்கு முருகப்பெருமானுடைய அருள் தேவை. சரி, இப்பொழுது வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இதற்கு நீங்க செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதாவது செவ்வாய் ஹோரை நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நேரம் என்ன அப்படின்னு நான் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கின்ற நேரம் சரியான நேரம். மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் செய்யலாம். இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள செய்யலாம். இந்த நேரத்துல முருகர் படத்தை தொடச்சு நல்ல மாலைகள் போடுங்க. செவ்வரளி மாலை போடுங்க, மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாமே வைங்க. அகல் விளக்குல நெய் ஊற்றி ஒரு தீபம் ஏத்தி எளிமையான முறையில நெய்வேத்தியம் வைத்து இந்த எளிய விளக்கையும் நீங்க ஏற்றலாம். ஆறு தீபமும் ஏற்றலாம். முருகப்பெருமானுக்கு ஒரே ஒரு நெய் தீபமும் ஏற்றலாம். இப்பொழுது ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. சிகப்பு நிற துணியை செவ்வாய்க்கிழமையில பயன்படுத்தும் பொழுது சக்திகள் அதிகமாக இருக்கும். பதினோரு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இந்த சிகப்பு நிற துணியில வச்சுக்கோங்க.
இதை நீங்க என்ன பண்ணணும்னா காணிக்கையாக முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக வச்சிடணும். ஒரு மூட்டை மாதிரி கட்டி முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக வச்சிருங்க. இதை வைக்கும் பொழுது நீங்க யாருக்கு பணம் தரணுமோ அவர்களை மனதார நினைச்சுக்கோங்க. அவர்களுக்கு தருவதாக நினைத்து இந்த முடிச்ச நீங்க கட்டணும். அதாவது மொத்த கடனையும் நீங்க திரும்ப கொடுத்துடுறீங்க அப்படின்றத நினைச்சுக்கிட்டு இந்த முடிச்ச எடுத்துட்டு வந்து முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக வச்சிருங்க. இந்த நேரத்துல முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற முருகர் கோவிலுக்கு சென்று நீங்கள் யாரிடம் கடன் வாங்கினீர்களோ அவர்களுடைய பெயருக்கு அர்ச்சனை பண்ணணும். யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவர்களின் பெயருக்கு அர்ச்சனை பண்ணணும். இப்படி ஆறு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. ஆறு வாரம்னா ஆறு செவ்வாய்க்கிழமை. நீங்க பேங்க்ல வாங்கியிருக்கீங்க, தனிநபர்கிட்ட வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த தவறாமல் பண்ணுங்க. ஆறாவது வாரம் இந்த அர்ச்சனை வழிபாடு எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க முடித்து வைத்த இந்த நாணயத்தை, அதாவது ஒவ்வொரு வாரமும் பதினோரு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க முடிச்சு வைக்கணும். இப்படி நீங்க முடித்து வைத்த இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை முருகர் கோவில் இருக்கிற உண்டியல்ல சேர்த்துடுங்க. ஆறாவது வாரம் இதை நீங்க பண்ணணும். இந்த வழிபாட்டை நீங்க முடிக்கிறதுக்கு முன்பாகவே உங்களுடைய கடன் அடைவதற்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். முருகர் அதற்குண்டான வாய்ப்பை உங்களுக்கு காட்டுவார். நம்பிக்கையோட முருகர் வழிபாடு செய்யுங்க. நாங்க ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கலாமா, நிறைய கடன் வாங்கியிருக்கோம், அந்த கடன் அடைவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அது எல்லாமே மனசுல நினைச்சுக்கோங்க. அனைத்து கடனும் அடையணும் அப்படின்னுட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் அடையும். இந்த வழிபாட்டு முறைகள்ல நம்பிக்கை இருந்தா மட்டும் பண்ணீங்க, முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆறு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து இதை செய்து கொண்டே வாங்க. பெண்கள் மாதவிடாய் காலங்கள்ல அந்த ஒரு வாரத்தை மட்டும் விட்டுடுங்க. அந்த ஒரு வாரத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் அதற்கடுத்து வருகின்ற வாரத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் என்ன கேட்டு இந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். இது கடன் அடைவதற்கு உண்டான முருகர் வழிபாடு, சக்தி வாய்ந்த வழிபாடு. முருகருக்கு ஆறு தீபம், வெற்றிலை தீபமும் இந்த செவ்வாய் ஹோரையில ஏற்றலாம். மூன்று நேரம் சொல்லியிருந்தேன், ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. மூன்று நேரத்திலையும் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. செவ்வாய் ஹோரையில செவ்வாய்க்கிழமையில ஏதாவது ஒரு நேரம் உங்களுக்கு எது வசதியோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து நான் சொன்ன இந்த பரிகாரம் முடிச்ச கட்டி வைங்க. நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய கடனும் சீக்கிரமாக அடையும். ஒரு சக்தி வாய்ந்த பரிகார வழிபாட்டு முறை. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்து பலனடையுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.
வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய anmeega thagaval உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.